நேபாளில் வந்து ஒரு மனிதாபிமான செயல். நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து கருகி இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நம்மளால் முடிஞ்ச இதை நம்ம செஞ்சாகணுங்கிறப்ப தீயில வந்து அந்த ஹோட்டல் நெருப்பு வைக்கும்போது நம்மளோட உயிரை வந்து அந்த இடத்துல பெருசாக நினச்சிக்காம நம்ம உள்ளே சென்று அவங்களெல்லாம் காப்பாற்றி வெளியில் கொண்டாந்து காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு போய் வெளியில் விடுறது தானே நம்மளோட நோக்கமாக இருந்துச்சு. நேபாளில் வந்து ஒரு மனிதாபிமான செயல். நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லி நம்ம தங்கியிருந்த இடத்துல வந்து வயதானவர்கள் இருக்காங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு தீயில வந்து அந்த ஹோட்டல் நெருப்பு வைக்கும்போது அவங்கெல்லாம் வந்து கருகி இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நம்மளால் முடிஞ்ச இதை நம்ம செஞ்சாகணுங்கிறப்ப நம்மளோட உயிரை வந்து அந்த இடத்துல பெருசாக நினச்சிக்காம நம்ம உள்ளே சென்று அவங்களெல்லாம் காப்பாற்றி வெளியில் கொண்டாந்து ஹோட்டல் நெருப்பில் இருக்கும்போதே உள்ளே போயிட்டு அவங்கள ஒவ்வொருத்தவங்களா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களை காப்பாற்றினோன்னே அவங்கள பொறுத்த வரைக்கும் அதில் சில பேர் வந்து நம்ம பேர் என்ன இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்போ அவங்க அதை வந்து சமூக வலைத்தளங்களில் பாராட்டி அதெல்லாம் எழுதும்போது நேபாள் ஊடகங்கள் வந்துச்சு, அப்புறம் இந்தியா ஊடகங்கள் வந்துச்சு, அப்போ அப்படியே இப்போ அது கொழும்பு ஊடகங்களையும் வர ஆரம்பிக்குது. இந்தியர்கள் ஒரு 20 பேர் இருந்தாங்க. அப்புறம் வந்து நார்வே, யூரோப்பில் இருந்து சேர்ந்தவங்க ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. அப்புறம் வந்து பங்களாதேஷ்காரங்க இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம அந்த நேரத்தில் பெருசாக வந்து அதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைல்ல. காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு போய் வெளியில் விடுறது தானே நம்மளோட நோக்கமாக இருந்துச்சு.